ஷரீஅத்திற்கு மாற்றமாக, ரப்புடைய விருப்பத்திற்கு மாற்றமாக அவர்கள் பேசினால், பேச முனைந்தால், வலவ் தகவ்வல அலைனா, வலவ், இந்த வலவ், இந்த லவ் என்ற அரபி பதம் இருக்கிறது, இல்லை அப்படி ஒரு கால் நடக்குமே ஆனால் என்று சொல்லும்போது இந்த வார்த்தை வரும். எப்படி சூரா அல் அம்பியாவில் அல்லாஹ் சொல்கிறான், லவ் கான ஃபீஹிமா ஆலிஹத்துன், வானம் பூமியில் அல்லாஹுவை தவிர வேறு கடவுள் இருக்குமே ஆனால், ஒரு கற்பனை, லஃபஸததா, அப்படி கற்பனை பண்ணி பார்த்தாலே இந்த வானம் பூமியில் உள்ள எல்லாமே குழப்பம் அடைந்தது உங்களுக்கு தெரிய வரும். லவ் கான ஃபீஹிமா. அதே போலதான் வலவ் தகவ, செய்ய மாட்டார். ஏன்? ரப்பு தான் உறுதி சொல்லுகின்றான். சூரா நஜ்ம், வன் நஜ்மி இதா ஹவா மா ضل சாஹிபுக்கும் வமா கவா. சத்தியம் செய்து சொல்கிறான், உங்களது தோழர் வழிகிட மாட்டார். மா வல்ல, காசு ஆசையில, வமா கவா, மன இச்சையினால். இந்த ரெண்டுமே அவங்களுக்கு கிடையாதுங்கிறான். எப்படிங்க? மா வல்ல சாஹிபுக்கும் வமா கவா, பொருளை விரும்பி வழிகட மாட்டார், மன இச்சையினால் வழிகட மாட்டார். வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹியுஹா, அவர் எதையெல்லாம் பேசுவாரோ அது வஹிதான். வஹி ஒன்று குர்ஆனில் ஓதப்படும் அல்லது ஹதீஸின் மூலமாக படிக்கப்படும், ரெண்டுமே வஹிதான். சரியா? இப்ப திரும்ப வாங்க. குர்ஆனோடு ஹதீஸ் முரண்படும் என்ற முதல் கொள்கை என்ற கொள்கையை முதலாவதாக இந்த உம்மத்திலே கொண்டு வந்தவர்கள் யார்? தங்களை தௌஹீத்வாதிகள் என்று சொல்லி சஹாபாக்களுக்கு எதிராக கிளம்பிய அந்த ஹாரிஜியாக்கள். இங்க மார்க்க அறிஞர்கள்லாம் இருக்கிறாங்க. நான் சொல்ற விஷயம் சரியா வரலாறு சரியாங்கிறது நீங்க வேணா அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா கூட வரலாறு புத்தகங்கள் நம்ம இருக்கு கொடுத்துப்போம். அப்ப என்ன செஞ்சாங்க? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், வஸ்ஸானியத்து வஸ்ஸானி ஃபஜ்லிது குல்ல வாஹிதின் மின்ஹுமா மிஅத ஜல்தத்தின், சூரா நூருடைய ஆரம்பம். விபச்சாரம் செய்த ஆணை பெண்ணை நீங்கள் என்ன செய்யணும்? 100 அடி, 100 அடி அடிங்கள் சாட்டையால. சரியா? குர்ஆன்ல இருக்கு பாருங்க, விளங்கணும். என்ன செஞ்சாங்க இவங்க? ஹதீஸில் இருக்கிறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணமானதற்கு பிறகு விபச்சாரம் செய்த ஆணை அல்லது பெண்ணை என்ன செய்தார்கள்? கல்லால் அடித்து கொன்றார்கள். அப்போ குர்ஆனுக்கு மாற்றமாக நபி நடந்தார்கள். நஊது பில்லாஹ். இந்த கொள்கை எங்க இருந்துங்க வருது? எங்க இருந்து வந்துச்சு? அவங்களுடைய அறிவு என்ன சொல்லுது? அல்லாஹ் வஸ்ஸானியத்து வஸ்ஸானின்னு சொல்லி இருக்கிறான்.
இடையில ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லிக்கிறேன். பொதுவாக என்னை பொறுத்த வரைக்கும் ஈமானுடைய விஷயங்கள், சொர்க்கம், நரகம், ஆகிரத்து, அகீதா, இந்த மாதிரி தான் பேசி பழக்கம். ரொம்ப குறைவாகத்தான் இது போன்ற பேச்சுகளை நாம் பேசுகிறோம். ரொம்ப பலவீனமான கொள்கையில் பலவீனமானவர்கள், புதிதாக இஸ்லாத்திற்கு வந்தவர்கள், இஸ்லாமிய அடிப்படைகளே சற்றும் இன்னும் சரியாக புரியாதவர்களெல்லாம் இருக்கலாம். அதனால மக்கள் எப்படி எடுத்துக்கிறாங்களோங்கிற பயம். ஏன்னா சில விஷயம், அதாவது நம்முடைய சலஃபுகள் சொல்வார்கள், ஒரு தீமையை அதை சொல்லாமல் விடுவதே அதை அழிப்பது என்பதாக. அதனால் பலவிதமான மனப்போராட்டங்களுக்கு இடையில் தான் உங்களுக்கு மத்தியிலே நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். சரி வாங்க. அப்ப இந்த குர்ஆனிலே அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஜினா செய்த ஆண், ஜினா செய்த பெண் என்று சொல்கிறான். அல்லாஹ் இருவருக்கும் இடையே அல்லாஹ் இதை பிரிக்கவில்லை. கல்யாணம் முடித்த ஆண் கல்யாணம் முடிக்காத ஆண் என்று பிரிக்கவில்லை. நபி எப்படி பிரித்தார்? லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். எப்படி கேள்வி? அந்த கேள்வியை கேட்கிறாங்களா இல்லையா? இன்னைக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சாலிமுக்கு என்று ஒரு தனி சட்டத்தை சொன்னார்கள்? சாலிமுக்கு என்று எப்படி ஒரு தனி சட்டத்தை சொன்னார்கள்? அப்படி என்ன நிர்பந்தம் அவர்களுக்கு ஏற்பட்டது? அவங்களுடைய நூல்களில் உள்ள வாசகங்கள். யார்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க? யார்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க? ரசூலுல்லாஹ்விடத்திலே ஏன் எதற்கு என்று யாரை நோக்கி விரலை நீட்டுறாங்க? அடுத்து என்ன செய்தார்கள்? இது ஒரு உதாரணம் ஆயிடுச்சா? அடுத்து அல்லாஹ் திருடர்களுக்கு குர்ஆனிலே ஒரு கட்டளை, ஒரு தண்டனையை சொல்லுகின்றான். வஸ்ஸாரிகு வஸ்ஸாரிகத்து ஃபக்தஉ ஐதியஹுமா ஜஸாஅம் பிமா கஸபா நகாலம் மினல்லாஹ். திருடும் ஆண் திருடுகின்ற பெண் இருவருடைய கைகளை வெட்டி விடுங்கள். ஐதியஹுமா எதுன், அதனுடைய பன்மை ஐதி. கையினா எங்க இருந்து எது வரைக்குங்க? கையினா எங்க இருந்து எது வரைக்கும்? விரலுடைய நுனியிலிருந்து தோல் பூஜை வரைக்கும் கை, அதானே? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருடர்களுடைய கைகளை எதுவரை வெட்டினார்கள்? மிஅஸம், இதான் வெட்டினாங்க. ரசூல் குர்ஆனை செயல்படுத்த தவறிவிட்டார். நஊது பில்லாஹ். எது வரைக்கும் வெட்டணும்? அவங்க கம்கட்டு வரைக்கும் வெட்டணும், ஆனா மணிக்கட்டு வரைக்கும் தான் வெட்டினாங்க. ஹதீஸ் குர்ஆனோட முரண்படுது, தூக்கி போடு. அப்ப என்ன ஆச்சு? யாரை கொண்டு போய் வழிகேட்டில் சேர்த்தாங்க? இந்த குர்ஆனை கற்றுக் கொடுப்பதற்காக அல்லாஹ் தேர்ந்தெடுத்த தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையே வழிகேட்டிலே இணைத்தார்கள்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகின்றார்கள், இந்த ரஜ்முடைய பிரச்சனை அப்பதான் அவங்க காலத்துல கொஞ்சம் கொஞ்சமா சில பேர் ஆட்சேபனை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. சொன்னார்கள், வஸ்ஸானியத்து வஸ்ஸானி ஃபஜ்லிது குல்ல வாஹிது மின்ஹுமா மிஅத ஜல்தத்தின் என்ற வசனம் இறக்கப்பட்டதற்கு பிறகு, என்ற வசனம் இறக்கப்பட்டதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜ்மு செய்தார்கள். புரியுதா உங்களுக்கு? அபூபக்கர் ரஜ்மு செய்தார்கள், நான் ரஜ்மு செய்தேன், செய்வேன். ஒரு கூட்டம் வரும் பிற்காலத்தில், ஒரு கூட்டம் வரும் பிற்காலத்தில் அவர்கள் இது அல்லாஹுடைய வேதத்தில் இல்லை என்று மறுப்பார்கள். இன்னும் எதையெல்லாம் மறுப்பார்கள்? தங்களுடைய அறிவின்படி அவர்கள் கணக்கு போட்டு நாளை மறுமையில் அல்லாஹ் ரசூலுல்லாவிற்கு கொடுக்கும் ஹவுதுல் கௌசர் என்ற தடாகத்தை மறுப்பார்கள், ஷஃபாஅத்தை மறுப்பார்கள் என்ற முன் அறிவிப்பை அவர்கள் அங்கே சொல்லுகின்றார்கள். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த வாதங்கள் பார்ப்பதற்கு நமக்கு ரொம்ப கவர்ச்சியா இருக்கு. குர்ஆனுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். சுப்ஹானல்லாஹ். எந்த ஒரு முஸ்லிம் சொல்ல மாட்டான், எந்த ஒரு மூமின் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். அல்லாஹ்வுடைய கலாம் ஆயிற்று, கலாம் ரப்பில் ஆலமீன் ஆயிற்று. இதை இதனோடு இவர்கள் நிறுத்தி இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் என்ன செய்தார்கள்? எனவே குர்ஆனுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், ஹதீஸுக்கு அடுத்த தரம் தான். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னி ஊதீதுல் குர்ஆன வ மிஸ்லஹு மஅஹு. எனக்கு குர்ஆனும் கொடுக்கப்பட்டது, குர்ஆனை போன்றதும் கொடுக்கப்பட்டது. மிஸ்ல் என்னங்க? மிஸ்ல் எந்த விதத்திலே குர்ஆனை போன்றது? குர்ஆனுடைய புனிதம், அதனுடைய கண்ணியம் என்று எடுக்கும்போது அல்லாஹ்விற்கு என்ன புனிதமோ என்ன கண்ணியமோ அது. ஆனால் செயல்படுத்துவது, கடைபிடிப்பது, ஏற்றுக்கொள்வது, அங்கீகரிப்பது, ஒத்துக்கொள்வது என்ற அடிப்படையில் குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் இடையிலே என்ன கிடையாது? பாகுபாடு கிடையாது, வேறுபாடு கிடையாது, ஏற்றத்தாழ்வு கிடையாது.
இந்த அறிவு அறிவுன்னு பேசுறாங்களே, கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க மாட்டாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அபூபக்கரை பார்த்து சொல்றாங்க, அபூபக்கரை இதை செய்யுங்கள், ஒரு இபாதத்தை பார்த்து, ஒரு ஜிஹாதுக்கு போறதை பார்த்து இதை நீங்கள் செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள். இந்த நேரத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அர்லாஹு, அல்லாஹ்வின் தூதரே, என்னை ஜிஹாதுக்கு போக சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறானா அல்லது நீங்களா சொல்றீங்களா என்று கேட்டால் அபூபக்கர் சித்திகாக மாறி இருப்பாரா? ஏங்க, அபூபக்கர் அபூபக்கராக மாறி இருப்பாரா? இப்ப ரசூலா பதில் சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, இல்ல இது அல்லாஹ் தான் சொல்றான், அல்லாஹ் சொல்லல நான் சொன்னேன், அப்ப அதுல எனக்கு இஷ்டம் இல்லை என்று.